Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான டேஸ்ட்டில் பருப்பு தக்காளியை வச்சு ஈஸியாக பண்ணக்கூடிய பருப்பு தக்காளி குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் அரை கப் துவரம் பருப்பு கழுவிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. அடுத்து இந்த குழம்புக்கு தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம்னா 2, கொஞ்சம் மீடியம் சைஸ்னால் 3 தக்காளி பழம் சரியாக வரும். 3 தக்காளி பழத்தையும் கட் பண்ணி இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நைஸாக ஜூஸ் மாதிரி அரைச்சிக்கோங்க. குக்கரில் ஒரு விசில் வந்ததும் 5 நிமிடம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ரைங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும், உடம்புக்குமே நல்லது. இப்போ கடுகு பொரிய ஆரம்பித்ததும் ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஒரு 5 நிமிடம் வதக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு 5 நிமிடம் வதக்கிட்டதும் அடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போது குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பருப்பு நல்லா வெந்திருக்கும். பருப்பு ரொம்ப மையாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வெந்த பருப்போடு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சாறை சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம தாளித்து வச்சுருக்கிறோம்ல வெங்காயம் கருவேப்பிலை அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு 1 டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா சரியாக வரும். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த குழம்புக்கு சாம்பார் பொடி எதுவும் போடக்கூடாது, ஒன்லி மிளகாத்தூள் மட்டும்தான் போடணும். அடுத்து இந்த மாதிரி கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதும் டேஸ்ட் பாருங்கள். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வேறு உரப்பு எதுவும் பத்தலைனாலும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது குக்கரை மூடி வச்சு வேக வைக்கணும்.
ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. ஒரு விசில் வந்ததும் 2 நிமிடம் மட்டும் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. குழம்பு ரெடி ஆகிடும். இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வைக்கலாம். காய்கறி இல்லாத சமயம் அவசர நேரத்துக்கு 10 நிமிடத்தில் வச்சிடலாம். பட் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த குழம்பு எங்கள் வீட்டோட ஃபேவரட் குழம்பு. நீங்களுமே இந்த குழம்ப செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
1, 2, 3, 4.